January 9 Jananayagan ரிலீஸ்னு அஃபீஷியலாக ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஒரு சின்ன ஒரு ஆர்டிஃபிஷியல்னஸ், ஒரு ஃபேக்னஸ் அந்த போஸ்டர்ல இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு எங்கேயாவது உங்களுக்கு வருதா?
இல்லை, அவங்களுக்கு என்னென்னா ஜனங்களின் நாயகன்கிறத அந்த போஸ்டரில் காமிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ சுற்றிலும் வந்து மக்கள் கூட்டத்துக்கு நடுவில் அவர் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்லை ரெடி பண்ணுறாங்க. இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் பண்ணப்பட்ட போஸ்டரா அல்லது படத்தில் வர்ற ஒரு காட்சியாங்கிறது நமக்கு தெரியல. படத்தில் வர்ற காட்சி தான் இது அப்படின்னா,
சிறப்பு பொதுக்குழு தவெக மூலியமா நடந்தது. மக்களுக்கிட்ட நான் என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறேன், நான் என்னவா இருக்கிறேன், என்ன வருத்தப்பட்டேங்கிறத கொஞ்சமாவது மக்கள்கிட்ட பகிரும்போது தானே அவங்களுக்கு வந்துட்டு நம்ம தலைவர் பாரு என்ன பேசியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு. அது நடிப்பாவே இருந்தா கூட அரசியலுக்கு அது ரொம்ப தேவைப்படுது இல்லை.
விஜய் பொறுத்தளவுக்கு இது பண்ணலை பண்ணலைன்னு லிஸ்ட்டு போட்டிங்கன்னா நிறைய போடலாம். ஸோ அது வந்து நம்ம தொடர்ந்து கவனிச்சுட்டே இருக்கோம். ஏன்னா மற்ற அரசியல்வாதிகள்கிட்ட இருக்கிற தந்திரம்னே கூட வச்சுங்களேன், அது அவர்கிட்ட இல்லையோங்கிற மாதிரிலாம் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதுதான் அவர் மீது ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தை சோசியல் மீடியாவில் வைக்குது. அந்த 41 உயிர்களையும் நீ அவ்வளோ அலட்சியமாக பார்க்குறியா, அப்போ நீ எல்லாம் மனிதனாங்கிற கேள்வியெல்லாம் இங்கே தொடர்ந்து பல பேர் எழுப்புறாங்க. அப்போ அதற்கெல்லாம் அவர் இடம் கொடுக்குறாரேங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஆனாலும் இப்போ நீங்கள் சொல்கிற நடைமுறையில் அவர் பின்பற்றி இருந்தால் பாருங்கள் எப்படி நடிக்கிறான்னு கூட சொல்லுவாங்க.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசின அந்த பேச்சுல நிறைய இடங்கள்ல வந்துட்டு விஜயை மீறி அந்த கண்ட்ரோல் எனக்கு இல்லைங்கிறத பதிவு பண்ற மாதிரி ஆதவ் அர்ஜுனா நிறைய இடங்கள்ல பேசின மாதிரி இருக்கு.
திமுக வந்து அடிக்கிற அடிங்கிறது கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நாங்கள் அதுக்கெல்லாம் சளைச்சவங்க இல்லை, நாங்கள் என்ன இருந்தாலும் பார்ப்போம், எங்களை என்ன அவ்வளோ வீக்காக நினச்சிட்டியா அப்படின்னு பேசும்பொழுது தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம் வரும்னு நினச்சி அவர் பேசுகிறாரு. அது விஜயை டாமினேட் பண்ணுறதுக்கான பேச்சாக நம்ம எடுத்துக்க முடியாது. எப்போவுமே தலைவர் மேலே, அதுக்கப்புறம் தான் எல்லாருமே. தவெகவை பொறுத்தளவுக்கு சிங்கிள் ஃபேஸ் அது விஜய் தான். நீங்கள் யார் வந்தாலும் அங்கே வந்து அந்த ஃபேஸை தாண்டி நீங்கள் ஒன்றும் ஜொலிச்சிட முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் ஒரு உற்சாகத்தை கொடுப்பதற்கான பேச்சாக தான் அதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஓவர் பேச்சுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது அப்டேட் ஆயுதம் திரு அந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
January 9 Jananayagan ரிலீஸ்னு அஃபீஷியலாக ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. விஜய் அவர்கள் நல்லா தான் இருக்கிறாரு, அது எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு சின்ன அந்த நமக்கு பார்க்கும்போது ஒரு லுக்கு தோணும்ல, இதுல வந்துட்டு ஒரு போலீஸா இருக்கிறாருன்ற லுக்கு தெரியுது. ஒரு சின்ன ஒரு ஆர்டிஃபிஷியல்னஸ், ஒரு ஃபேக்னஸ் அந்த போஸ்டர்ல இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு எங்கேயாவது உங்களுக்கு வருதா சார்?
இல்லை, அவங்களுக்கு என்னென்னா ஜனங்களின் நாயகன்கிறத அந்த போஸ்டரில் காமிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ சுற்றிலும் வந்து மக்கள் கூட்டத்துக்கு நடுவில் அவர் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்லை ரெடி பண்ணுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டில்லில் முழுக்க முழுக்க ஒரு 18லேருந்து 20 வயசு பசங்க தான் நிற்கிறாங்களே தவிர அங்கே எங்கேயுமே ஒரு தாய்மார்களோ ஒரு இளம் பெண்களோ அல்லது குழந்தைகளோ எங்கேயாவது அப்படி இருந்து ஒரு கலவையான கூட்டமாக இருந்ததுன்னு வைங்களேன், அது ஜனங்களின் நாயகன்கிறது இன்னும் தெளிவாக இருந்திருக்கும். பட் அதில் அதெல்லாம் கவனிக்க தவறியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் பண்ணப்பட்ட போஸ்டரா அல்லது படத்தில் வர்ற ஒரு காட்சியாங்கிறது நமக்கு தெரியல. படத்தில் வர்ற காட்சி தான் இது அப்படின்னா அது ஒரு பாடல் காட்சியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் அவங்க இப்படி ஒரு கருத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போகணும்னு நினச்சிருந்தாங்கன்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி அந்த போஸ்டரை உருவாக்கியிருந்தால் முழுமை அடைஞ்சிருக்குங்கிறது என்னுடைய பார்வை.
சரி, இப்போ அண்மையில் வந்துட்டு ஒரு சிறப்பு பொதுக்குழு தவெக மூலியமா நடந்தது. அதில் வந்துட்டு 40-45 நாள் கழிச்சு விஜய் வெளியில வந்து மக்களை சந்திக்கிற மாதிரியான ஒரு நிலை. ஏற்கனவே கரூர் மக்களை சந்திச்சிட்டார் அப்படின்னா கூட பொது வெளியில வராரு அப்படிங்கிற ஒரு நிலை. ஆனால் அந்த இடத்துல கூட வந்துட்டு சார், இந்த இறந்தவர்களுக்காக ஒரு இரங்கலோ இல்லை ஏதாவது ஒரு நிலை, அது எதுவுமே அங்கே பண்ணலை. மக்களுக்கும் அதை வந்துட்டு பண்ண மாதிரி காட்டலை, பொது வெளியில மீடியாக்களுக்கும் வந்துட்டு காட்டலைங்கிறது வந்துட்டு இன்னும் விஜய் அரசியல் பழகாத ஒரு நிலைக்கு இது உதாரணமா இருக்கா?
இல்லை, இறந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தினாங்களே.
இல்லை சார், அதை தாண்டி ஒரு விஷயம் பேசணும்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ வந்துட்டு இப்படிலாம் நடந்துருச்சு, ஆமா இந்த மனிதர்கள் இறந்துட்டாங்க, இந்த 40 பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற எது பத்தியும் ஒரு பெரிய ஒரு டிஸ்கஷன் மாதிரி எதுவுமே நடக்கவே இல்லையா சார். அதை சொல்றேன்.
இல்லை, அது என்னன்னாங்க, அது ஒரு கருப்பு நாள். திரும்ப திரும்ப அந்த துக்கத்தை நினைவுபடுத்துறதுங்கிறது வந்து சரியாக இருக்காதுன்னு அவங்க நினச்சிருக்கலாம். பட் என்ன இருந்தாலும் அந்த 41 பேருடைய படத்தை அந்த மேடையில் வச்சு ஒரு பூ தூவிட்டு அந்த பொதுக்குழுவை துவங்கியிருந்தாங்கன்னா சரியாக இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து நடைமுறையில் இருக்கிற விஷயம். இன்னொன்று, அந்த 41 பேரையும் நீங்கள் படிச்சிங்கன்னா அந்த ஆன்மா சாந்தி அடையும்.
நிச்சயம்
இப்போ விஜயை பார்க்க வந்து இறந்த கூட்டம் தான் அது. விஜயே பேரை சொல்கிறாருங்கும் போது எங்கிருந்தாலும் அந்த ஆன்மா பார்க்கும் இல்லையா? அப்போ விஜயே அந்த பேரெல்லாம் படித்து இவங்களுக்காக நான் வந்து ஒரு 2 நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்தலாம், எந்திரிச்சு நில்லுங்க அப்படின்னு அவரே சொல்லியிருந்தா அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். பட்டு இது அறியாமையா அல்லது ஒரு துயரமான சம்பவத்தை நம்ம திரும்ப நினச்சி பார்க்கணுமா இப்படின்னு கூட கடந்து போயிருக்கலாம். பட் அது அவங்க மனசில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாதுல்ல.
உண்மைதான் சார். ஆனால் ஒரு அரசியல்வாதி அப்படின்னும் போது இந்த மாதிரியான நிகழ்வுகளை கடந்து போறதை தாண்டி மக்களுக்கிட்ட நான் என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறேன், நான் என்னவா இருக்கிறேன், என்ன வருத்தப்பட்டேங்கிறத கொஞ்சமாவது மக்கள்கிட்ட பகிரும்போது தானே அவங்களுக்கு வந்துட்டு நம்ம தலைவர் பாரு என்ன பேசியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காருன்னு. அது நடிப்பாவே இருந்தா கூட அரசியலுக்கு அது ரொம்ப தேவைப்படுது இல்லை. அதை கூட விஜய் பண்ணலைங்கிறது வந்துட்டு ஒரு ஆதங்கம் தானே சார்.
இல்லைங்க, விஜய் பொறுத்தளவுக்கு இது பண்ணலை பண்ணலைன்னு லிஸ்ட்டு போட்டிங்கன்னா நிறைய போடலாம். ஸோ அது வந்து நம்ம தொடர்ந்து கவனிச்சுட்டே இருக்கோம்.
நிச்சயம்.
ஏன்னா மற்ற அரசியல்வாதிகள்கிட்ட இருக்கிற தந்திரம்னே கூட வச்சுங்களேன், அது அவர்கிட்ட இல்லையோங்கிற மாதிரிலாம் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதுதான் அவர் மீது ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தை சோசியல் மீடியாவில் வைக்கிது. இந்த 41 உயிர்களையும் நீ அவ்வளோ அலட்சியமாக பார்க்குறியா, அப்போ நீ எல்லாம் மனிதனாங்கிற கேள்வியெல்லாம் இங்கே தொடர்ந்து பல பேர் எழுப்புறாங்க. அப்போ அதற்கெல்லாம் அவர் இடம் கொடுக்குறாரேங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஆனாலும் இப்போ நீங்கள் சொல்கிற நடைமுறைகளை அவர் பின்பற்றி இருந்தால் பாருங்கள் எப்படி நடிக்கிறான்னு கூட சொல்லுவாங்க அவங்க. ஸோ அதுவும் தானே, ஒருத்தரை பிடிக்கலன்னு வச்சுட்டிங்கன்னு வைங்களேன், நீங்கள் என்ன செஞ்சாலும் அது இங்கே குறை சொல்கிற கூட்டம்னு ஒன்று இருக்குது. ஸோ ஒருவேளை அவர் அதெல்லாம் நினச்சி என் சம்மந்தப்பட்ட குடும்பத்திட்ட என்னுடைய கவலையை நான் சொல்லிட்டேன், அவங்க உணர்ந்துட்டாங்க, அது போதும்னு கூட அவர் நினச்சிருக்கலாம். பட் அப்படி தான் நான் அதை பார்க்குறேன்.
ஆனா அந்த மீட்டிங் ஃபுல்லாவே, அந்த நிகழ்ச்சி ஃபுல்லாவே வந்துட்டு ஒரு இறுகிய முகம், அந்த முகம்ங்கிறது வந்துட்டு இது நடிப்புங்க, அது எதுக்குங்க இவ்வளோ பர்ஃபார்ம் பண்றாருங்கிற மாதிரி தான் எல்லாருமே எழுதிக்கிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியால. ஆனா அது உண்மையிலேயே விஜய் அப்படி பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆள்லாம் கிடையாதுல்ல.
அவர் இயல்புலேயே ரொம்ப இறுகிய ஒரு கதை சொல்ல போனீங்கன்னா கூட அப்படியே உட்காந்துருப்பாரான். 2.5 மணி நேரம் கதை கல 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 கலன்னு ஒரு காமெடி படத்துக்கு கதையை சொன்னால் கூட, இப்போ சச்சின் மாதிரி படமெல்லாம் பெரிய காமெடி படம், அதை ஒரு டைரக்டர் சொன்னால் கூட அவர் அமைதியாக உட்காந்து தான் கேட்டுட்டு இருப்பார், சிரிக்கவே மாட்டார். இப்போ நேற்று அந்த பொதுக்குழுவில் கூட ஒரு இடத்துல அவரை அறியாமல் அவர் சிரித்தார், நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ஆமா, அந்த சைக்கிள் மேட்ரு.
எந்த இடத்துலன்னா
ஆமா.
அந்த இடத்துல வந்து அவர் சிரிச்சிருப்பார். அப்புறம் இன்னொருத்தர் ஒரு மாவட்ட செயலாளர் ஒருத்தர் வளவளன்னு பேசிட்டே இருந்தார், அவர் பேசும்போது சிரித்தார்.
உண்மை.
இது 2 இடத்துல அவர் சிரித்தார். அதையே வந்து இங்கே பெருசாக எடுத்துக்க வேண்டிய அளவுக்கு தான் அவருடைய இயல்பான இது இருக்குது. ஒரு குணமே அப்படி தான் இருக்கார் அவர். ஒருவேளை பர்பஸாக இருக்காரான்னு நமக்கு தெரில. ஆனால் தொடர்ந்து சினிமாவில் அவரோட ட்ராவல் பண்ண இயக்குநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அவர் பெருசாக அதை வந்து வெளிக்காட்டிக்க மாட்டார் சார், அவருடைய குணமே அதுதான் தான் சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நடிப்புன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்?
உண்மைதான். ஆனா அந்த சைக்கிள் மேட்ரு கூட ஆதவ் அர்ஜுனா டக்குன்னு ஏதோ ஒரு விதத்துல உளறிட்ட மாதிரியான ஒரு உணர்வு தான். மேபி அதனால கூட விஜய் சிரிச்சிருக்கலாம். ஏன்னா இது ஒரு இன்டர்வியூல நெல்சன் கிட்ட தெளிவா சொல்றாருப்பா, யதார்த்தமா என்னோட பையனோட சைக்கிள் இருந்துச்சுன்னு எடுத்துட்டு போயிட்டாரு.
ம்
ஆனா இதுல தெளிவா சொல்றாரு, ரெட்டு பிளாக் உங்களுக்கு ஆதரவா தானே சைக்கிளை கொண்டு வந்தாருன்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு.
ம் ம்
இதை எப்படி கட்சிக்குள்ளே இவ்வளவு முரணா இருக்காங்களே?
அவர் விஜயினுடைய பேட்டி அவர் பார்க்காம இருந்திருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். பார்த்துருந்தா ஒரு வேளை இப்படி சொல்லாமல் இருந்திருக்கலாம். அவர் சொன்னது என்னென்னா, இப்போ திமுகவினரும் இப்போ திமுகவிலேயே கொஞ்சம் பேர் இருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ எல்லாருமே ஒரே அடியாக விஜய் மீது ஒரு சிம்பத்தியை வைக்க போகிறதில்ல. எங்கேயோ ஒரு இடத்துல இந்த 18 வயசு பையன் கூட திமுகவில் இருப்பான்ல, அவன் யோசிச்சு பார்ப்பான்ல, பாடுற அன்னைக்கே வந்து திமுகவுக்கு ஏதோ சிம்பல்லாம் காமிச்சிருக்கிறாரு பாருங்க, அவர் சைக்கிளில் வந்து இந்த கருப்பு சிவப்புலாம் வந்து பதிய வச்சிருக்கிறாரு அப்படின்னு நினைப்பான்ல. ஸோ ஒருவேளை அந்த தந்திரமாக கூட இருக்கலாம். வாங்க உங்கள் கட்சியிலேருந்து கூட கொஞ்சம் பேர் நம்ம பக்கம் வாங்கங்கிறதுக்காக கூட இருக்கலாம்.
சார், ஆனா வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசின அந்த பேச்சுல நிறைய இடங்கள்ல வந்துட்டு விஜயை மீறி, இப்போ விஜய் வந்துட்டு ஒரு கண்ட்ரோல்ல எல்லாரையும் வச்சிருக்காருன்னா அந்த கண்ட்ரோல் எனக்கு இல்லைங்கிறத பதிவு பண்ற மாதிரி ஆதவ் அர்ஜுனா நிறைய இடங்கள்ல பேசின மாதிரி இருக்கு இல்ல சார்? அதுல எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு விஜயை டாமினேட் பண்றாரோ இல்ல இவருடைய வழிகாட்டுதல்ல தான் நிறைய விஷயங்கள் நடக்குதோ தப்பு தப்பா விஜய்க்கு?
இல்லை முழுக்க முழுக்க அவருடைய வழிகாட்டுதல்னு சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே இவரளவுக்கு பதவி அங்கே பல பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ ஜான் ஆரோக்கியசாமி இருக்கார், அப்புறம் அருண்ராஜ் இருக்கார், அப்புறம் ஆதவ் அர்ஜுனா இருக்கார், புஸ்ஸி ஆனந்த் அவர் வந்து அவர் வேற ஒரு கட்டம். அவர் வந்து ரொம்ப அவங்க எல்லாத்துலேயும் சேர்க்கல, அவருக்குன்னு ஒரு பொறுப்பை கொடுத்து நீங்கள் அதை பாருங்கன்ட்டாங்க. அப்போ இவங்கெல்லாம் வந்து எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் அவரும் இருக்கார். பட் அவருடைய தோற்றம், அவருடைய பேச்சு, அவருடைய அந்த நடை உடை பாவனை இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஆட்டிடியூடாக நமக்கு தெரியுது. எப்போவுமே வந்து பார்க்கும்போது அப்படி தெரிகிற ஆதவ் அர்ஜுனா பேசும்போது இன்னைக்கு கொஞ்சம் வெளிப்பட்டார். அதுக்கு காரணம் என்னன்னா, நாம் கொஞ்சம் அப்படி பேசினாதான் தொண்டர்கள் உற்சாகமாகுவாங்க.
ஏன்னா இப்போ திமுக வந்து அடிக்கிற அடிங்கிறது கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நாங்கள் அதுக்கெல்லாம் சளைச்சவங்க இல்லை, நாங்கள் என்ன இருந்தாலும் பார்ப்போம், எங்களை என்ன அவ்வளோ வீக்காக நினச்சிட்டியா அப்படின்னு பேசும்பொழுது தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம் வரும்னு நினச்சி அவர் பேசுகிறாரு. அது விஜயை டாமினேட் பண்ணுறதுக்கான பேச்சாக நம்ம எடுத்துக்க முடியாது. எப்போவுமே தலைவர் மேலே, அதுக்கப்புறம் தான் எல்லாருமே. தவெகவை பொறுத்தளவுக்கு சிங்கிள் ஃபேஸ் அது விஜய் தான். நீங்கள் யார் வந்தாலும் அங்கே வந்து அந்த ஃபேஸை தாண்டி நீங்கள் ஒன்றும் ஜொலிச்சிட முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் ஒரு உற்சாகத்தை கொடுப்பதற்கான பேச்சாக தான் அதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஓவர் பேச்சுங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. இன்னும் கொஞ்சம் அவர் அடக்கி வாச்சிருந்தா சரியாக இருந்திருக்கும். அவர் இந்த பிஎன்சி சினிமாவில் சொல்லுவாங்கல்ல, பிஎன்சி ஆடியன்ஸை ரீச் பண்ணுறதுன்னு, ஸோ அந்த மாதிரி ரீச் பண்ண பிளான் பண்ணிருக்கு.
அதுல குறிப்பா வந்துட்டு அந்த நக்கீரன் கோபால் அவர்களை தான் சொல்றாருன்றது நல்லாவே தெரியுது.
ம் ம்
வெளியில வந்து அதை தொடரா பார்க்கலான்ற மாதிரி ஒரு ஆவேசமா ஒரு விஜயகாந்த் பட டைலாக், ஒரு தெலுங்கு பட டைலாக் ரேஞ்சுக்கு பேசினான்றது இது வந்துட்டு விஜய் ரசிகர்கள் ரசிக்கலாம், பட் காமனா மக்கள் ரசிப்பாங்களா?
அதாங்க, இவங்க என்ன பண்ணணும்னா சில விஷயங்களை கண்டும் காணாமலும் கடந்து போகணும். அதை வந்து நீங்கள் பெருசாக எடுத்துகிட்டு பேசும்போது அது தப்பாக மாறும். இப்போ நான் என்ன சொல்கிறேன், இதே கருத்தை இன்னும் கீழ் மட்டத்தில் இருக்காங்க இல்லையா, ஏதோ ஒரு மாவட்ட செயலாளர் பேசுகிறாருன்னு வைங்க. இப்போ அங்கே பல மாவட்ட செயலாளர் பேசுனாங்க, அதில் யாரோ ஒருத்தர் நக்கீரன் கோபாலை வந்து வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாருன்னா அதை ரசிச்சிடலாம். பட் இவர் அளவுக்கு பதவி கொடுக்கப்பட்டவர் இவர் வந்து பேசும்பொழுது அது கொஞ்சம் கவனமாக பேசணுங்கிறது தான் நம்முடைய கருத்தாக இருக்குது. அவர் அடுத்தடுத்த மீட்டிங்லையாவது கொஞ்சம் அப்படி இறங்கி அடிக்கிறத விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் டீசெண்டாக பேசுனா நல்லாயிருக்கும்.
2026 வந்துட்டு விஜய் வந்துட்டு தவெக தனித்து தான் போட்டியிட போது, விஜய் தான் சிஎம் கேண்டிடேட்ன்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடுல இருக்கிறாங்க. ஆனா இன்னமும் ஏடிஎம்கே வந்துட்டு விஜயை வந்துட்டு தூண்டில் போட்டுக்கிட்டு தான் இருக்கு, இழுத்துக்கிட்டு தான் இருக்குங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதற்கான வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்காது.
ஆமாம், தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. இந்த பொதுக்குழுவில் கூட அவர் வந்து ஏடிஎம்கேலாம் ஒன்றும் அடிக்கல, திமுக தான் தொடர்ந்து டார்கெட் பண்ணுறாரே தவிர அதிமுக பக்கமே போகல, பிஜேபி பக்கமும் போகலை அவர். அப்போ ஏதோ கொஞ்சம் மிச்சம் அங்கே இருக்குங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இவர் வைக்கிறாருல ஒரு கண்டிஷன், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், என் தலைமையில் தான் கூட்டணின்னு சொல்கிறாருல்ல, அதை வந்து எப்படி எடப்பாடி ஏற்றுக்க முடியும்? அவர் வந்து ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர், அவ்வளோ பெரிய கட்சி, சின்னம் அவ்வளோ பெரிய சின்னம், எல்லாருக்கும் பரிச்சயமான ரெட்டை இலைங்கிற ஒரு சின்னத்தை அவங்க வச்சுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் எப்படி இவர் தலைமையை ஏற்றுட்டு வருவாருங்கிறதெல்லாம் ஒன்று இருக்கு இல்லையா? அதை தாண்டி ஏதோ ஒரு அழுத்தமோ அல்லது ஒரு ரிக்வஸ்ட்டோ அல்லது ஏதோ ஒன்று இருந்து நாளைக்கு அந்த கட்சி ஒன்றாக இணையும் பொழுது, இந்த கூட்டணியோட ஒரு ஒரு கட்சியாக இணையும் பொழுது வேணா அது எப்படி நடக்குதுங்கிறது தெரியல. அதற்காக கொஞ்சம் மிச்சம் வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா ஒரேடியாக அந்த இதை வந்து கட் பண்ண மாதிரி நமக்கு தெரியல. இதுதான் என் நிலைப்பாடு, நீங்கள் வர்றதுன்னா வாங்கங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு இருக்குது. இது மாறவும் கூடும்ல.
இப்போ இந்த தவெக சிறப்பு பொதுக்கூட்டத்தில் வந்துட்டு ஒரு இடத்துல ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு பொம்மை முதல்வருங்கிற மாதிரி தான் ரெஜிஸ்டர் பண்றாங்க. குறிப்பா உடம்பு சரியில்லாம இருக்காரு அவருக்கு, அவரை வந்துட்டு அவர் ஒண்ணுமே தெரியல, அவர் வந்து கண்ட்ரோல் பண்றதே மகனும் மருமகனுங்கிற மாதிரி இதற்கு முன்னாடி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனா டிவிகே பொறுத்த வரைக்கும் இப்பதான் பகிரங்கமா இந்த ரெண்டுத்தையும் சொல்றாங்க, மகன் மருமகன் இவங்களோட கண்ட்ரோல். சபரீசனை பத்தி அவங்க எங்கேயுமே இது வரைக்கும் பெருசா வந்துட்டு பேசின மாதிரியே தெரியல.
ம் ம்
இது வந்துட்டு பர்சனலா ஒரு வெஞ்சன்ஸை காட்டின மாதிரியான ஒரு நிலையில தானே சார் இதுவுமே இருந்தது.
இல்லைங்க, இப்போ அரசியல் கட்சிகள் எதிர் எதிர் கட்சிகள் வந்து பேசுகிற ஒவ்வொரு கருத்துக்குமே நம்ம உள்ளே போய் பெருசாக ஆராய்ச்சி பண்ணோம்னா அதில் பாதி பொய்யா இருக்கும், பாதி உண்மையாக இருக்கும். ஸோ அதனால் இதையும் அப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பொம்மை முதல்வர், நிழல் முதல்வர் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் வந்து ஒரு முதல்வர் ஆட்சி பண்ணிட முடியாது இல்லையா? சரி, இவர் வந்து இவர் ஒன்றுமே தெரியாது, மருமகன் சொல்கிறத கேட்குறாரு, மகன் சொல்கிறத கேட்குறாரு அப்படின்லாம் வெளியில் பிரபகண்டா பண்ணுறாங்க. அப்படிலாம் ஒரு முதல்வர் இருக்கவே முடியாது. ஸோ அதனால் சும்மா அரசியலுக்காக பேசப்படுகிற வார்த்தையாக தான் அதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவங்க இவரை பற்றி பேசுவதும் இவர் அவங்கள பற்றி பேசுவதும் அப்படி தான் இருக்குது. அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா அப்படின்னு தான் போகணும்.
ஆனா இது வரைக்கும் யாரும் இந்த ஐடி விங்கினுடைய அந்த நிறுவனத்தை பற்றியெல்லாம் யாரும் மேடையில பேசல. இந்த பெண் நிறுவனத்தையும் அங்க பதிவு பண்ணியிருக்காருங்கிறதே வந்துட்டு கொஞ்சம் எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு அரசியல் மாண்பை மீறுதோ தவெக.
இல்லைங்க, யார்கிட்ட தான் IT wing இல்லை சொல்லுங்களேன்? எல்லாருமே வச்சுருக்காங்க. அப்போ அதை ஒரு பெரிய குறையாக இங்கே கொண்டு போக முடியாது. அந்த IT wing செய்கிற செயல்பாடுகள் வேணால் எல்லை தாண்டி போகிறதா இவங்க நினச்சிருக்கலாம் கட்டாயமாக. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண் மீடியாவில் இருக்கிற அந்த IT wing செயல்படுற விதம் இருக்குல்ல, அது வந்து பல நேரங்களில் தரந்தாழ்ந்தெல்லாம் போகிறாங்க. இப்போ விஜயின்னு ஒரு நடிகன்கிறது தானே அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. இப்போ இந்த நடிப்பு துறையிலேருந்து இல்லாமல் ஒருத்தர் வந்து இவ்வளோ செல்வாக்காக இருந்தால் நீங்கள் என்ன சொல்லி அவரை அடிக்க முடியும்? இங்கே என்ன ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறாங்கன்னா, த்ரிஷா, கீர்த்தி சுரேஷ் அங்கே இருந்தாங்க, இங்கே இருந்தாங்க, கேரவனில் இருந்தாங்க, இப்படி வந்து ஒன்றை கிரியேட் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய கோபத்தை உருவாக்குது. ஸோ அதனால தான் வந்து அங்கே பெண் மீடியா பற்றிலாம் பேச வேண்டிய சூழ்நிலை வருது. பட் எல்லாருமே இவங்க கூட தான் விர்ச்சுவல் வாரியர்ஸ் வச்சுருக்கிறாங்க. அவ்வளோ பலம் வாய்ந்த ஒரு அமைப்பாக அது இருக்குது. இன்றைக்கும் வந்து சோசியல் மீடியாவில் நின்று சரிக்கு சரி சண்டை போட்டு அவரை காப்பாற்றுறாங்க அப்படின்னா அவங்களுடைய துணை இல்லாமல் அது நடக்காது. அப்போ எல்லாருமே IT wing வச்சுருக்கும் பொழுது அது ஒரு பெரிய குற்றம்னு சொல்ல முடியாதுல்ல.
ரொம்ப நன்றி சார் நேரத்துக்கு தகவல்.
நன்றி நன்றி.